உணவை வீணடிக்காதீர்கள். Hi viewers and subscribers, Karaikudi பக்கம் நல்ல ஃபேமஸான இந்த உக்காரை ரொம்ப எளிமையாக வீட்டில் நம்ம நினச்ச நேரத்தில் ஒரு ஸ்வீட்டாக இதை செஞ்சுக்கலாம். பர்த்டே போல் இது போல் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் இது செஞ்சு வைக்கலாம். இந்த உக்காரை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது அல்வா மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ டெலிசியஸான டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த உக்காரை செய்கிறதுக்கு நம்ம பாசிப்பருப்பு, நல்ல சிறு பருப்புன்னு சொல்லுவாங்க. இந்த பாசிப்பருப்பு ஒரு டம்ளர், அதாவது 100 கிராம் எடுத்துங்க. ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துங்க. 100 கிராம் பாசிப்பருப்பு நல்ல பருப்பாக எடுத்துங்க. இந்த மாதிரி நல்ல பாசிப்பருப்பு எடுத்து வச்சுக்கணும், சிறு பருப்பு. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ கிட்ட வெல்லம் பொடிச்சு எடுத்து வச்சுங்க. முந்திரி வந்து ஒரு 10 கிராம் எடுத்து வச்சுங்க. ஏலக்காய் 5 கிராம் எடுத்து வச்சுங்க. ரவா ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுங்க. அது தேங்காய் அரை மூடி துருவி எடுத்து வச்சுருங்க. இதெல்லாம் எடுத்து வச்சுங்க. இது கூட பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அகலமான கிண்ணத்தில் இந்த பாசிப்பருப்பை கொட்டி அதில் தூசி அதுபோல் மண்ணெல்லாம் இல்லாமல் அதை எடுக்கணும். அதுக்காக தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சிக்குங்க. அது இது முழுக்க தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணியை ஊற்றி நல்லா களைஞ்சி எடுக்கணும். ஏன்னா இது மேலே வந்து தூசி மண்ணெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நர நரப்பு கொடுக்கும். நீங்கள் செஞ்ச பிறகு நர நரன்னு இருக்கும். அதனால் இதை நல்லா களைஞ்சி எடுத்துருங்க. இது மாதிரி களைஞ்சி எடுத்துங்க. இது ஊற வைக்கலாம் வேண்டியதில்லை. இந்த மாதிரி நல்லா களைஞ்சி எடுத்து ஒரு சின்ன குக்கரில் சேர்த்துங்க. சின்ன குக்கரில் எடுத்துங்க. இந்த மாதிரி களைஞ்சிட்டு நல்லா 2 தண்ணி விட்டு களைங்க. களைஞ்ச பிறகு குக்கரில் சேர்த்துக்கணும். குக்கரில் சேர்த்துக்கணும். களையாமல் போடாதீங்க. அதில் பார்த்தீங்கன்னா தூசி மண்ணெல்லாம் இருந்தால் அது கொஞ்சம் நர நரப்பாக இருக்கும் சாப்பிடும்போது. இந்த மாதிரி குக்கரில் இதை நல்லா களைஞ்சி சேர்த்துங்க. சேர்த்து இது முழுந்துற அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. இப்போ நம்ம ஒரு டம்ளர் எடுத்துருக்கோம்னா 1.5 டம்ளர் எடுத்துங்க. 1.5 டம்ளர் தண்ணி எடுத்து அந்த குக்கரில் 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா டைட்டாக மூடிடுங்க. அந்த குக்கர் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்லா இந்த தண்ணியோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த நல்லா வெயிட்டு போட்டு மூடிக்குங்க. இந்த மாதிரி அதை மூடிடுங்க. சின்ன குக்கராக இருந்தால் போதும். வெயிட் போட்டு மூடி அதை நல்லா பார்த்தீங்கன்னா எதுவும் லீக் இல்லாமல் மூடி அது மேலே விசில் போட்டுருங்க. வெயிட்டை போட்டு விட்ருங்க. போட்டு இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 விசில் இருந்தால் கரெக்டாக குழஞ்சி போயிடும். 4 விசில் போதுமானது. இப்போ நம்ம அடுப்பில் வச்சுருக்கோம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்து உடனே திறந்துடக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. அந்த அந்த நீர் ஆவியெல்லாம் உள்ளே இருக்கக்கூடிய அதெல்லாம் அடங்கிரும். அப்படியே அடங்கின பிறகு இதை ஓப்பன் பண்ணுங்கள். உடனே அந்த மூடியை ஓப்பன் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்திங்கன்னா உள்ளே இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா வெந்து போயிருக்கும். அப்படியே வெந்து பூத்ததுவாக அப்படியே இருக்கும். அந்த அளவுக்கு அந்த பாசிப்பருப்பு கரெக்டாக வந்திருக்கும். 4 விசில் தான். இப்போ இதை ஒரு கரண்டியை வச்சு நல்லா குழச்சி விட்டுருங்க. நல்லா பேஸ்ட்டாக குழச்சி விட்டுருணும். நல்லா கலச்சி விட்டுருங்க. இது வந்து அடியெல்லாம் பிடிக்காது. 4 விசில் கரெக்டாக இருக்கும். நல்லா குழஞ்சி போயிருக்கும். அப்படியே மையாக நீங்கள் வந்து மிக்சியில் கொடுத்து அரைச்சி அது மாதிரி பேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இதை வந்து இந்த மாதிரி கரண்டியை கொடுத்து குழச்சி விட்டுறணும். நல்லா பேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அதை குக்கர்லேயே குழச்சி எடுத்து இந்த மாதிரி இருக்கும். அது எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள். அரைச்சது மாதிரி இருக்கும். அப்படியே மிக்சியில் கொடுத்து அரைச்ச அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு மையாக நல்லா வெந்து போயிடும், குழஞ்சி வந்துடும். இதை நல்லா இப்போ நீங்கள் ஒரு தனியாக ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுருங்க. குக்கர்லேருந்து எடுத்து மாற்றி வச்சுருங்க. இந்த மாதிரி மாற்றி வச்ச பிறகு அடுப்பை பற்ற வச்சு ஒரு இரும்பு கடாய், அகலமான ஒரு இரும்பு கடாய் வச்சுருங்க. ஒரு சின்ன கடாய், நம்ம செய்கிற அளவுக்குள்ள சின்ன இரும்பு கடாய் தான் பயன்படுத்துகிறோம். இதில் நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த 1/4 கிலோ வெல்லத்தை சேர்த்துங்க. வெல்லத்தை சேர்த்து நம்ம நல்லா பொடிச்சு வச்சுருக்கோம். அதில் 1/4 கிலோ வெல்லத்தை சேர்த்து அது கூட ஒரு டம்ளர் தண்ணி சேருங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி பாகு பதத்துக்கு வரணும். பாகு பதத்துக்கு நல்ல வெல்லமாக இருக்கட்டும். சில வெல்லம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உப்பு கரிக்கும். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு இருக்காது. நல்ல வெல்லமாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்ல வெல்லமாக பார்த்து வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். நல்லா பார்த்திங்கன்னா அந்த உக்காரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கரைஞ்சி அந்த உருகி அந்த வெல்லம் கரைஞ்சி வரும். அப்படியே உங்களுக்கு நல்லா கரைஞ்சி வரும். அப்படி கரண்டியில் எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது சுத்தமாக நல்லா பார்த்தீங்கன்னா உருகிடணும். உருகி நல்லா பாகுவாக வரணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த உக்காரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா அல்வா பதத்தில் வரும். இதுக்கு சீனி சேர்க்கறது இல்லை, வெள்ளை சர்க்கரை சேர்க்கறது இல்லை. வெள்ளை சர்க்கரை சீனி இதெல்லாம் சேர்க்கறது இல்லை, வெறும் வெல்லம் மட்டும்தான். இது நல்லா பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கரை பாகுவாகிட்டு இருக்கட்டும், வெல்லம் பாகுவாகிட்டு இருக்கட்டும். நீங்கள் பக்கத்தில் ஒரு அடுப்பை பற்ற வச்சு சின்ன ஒரு கடாயை வச்சுருங்க. அதில் நெய் விட்டுக்குங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுங்க. இல்லைன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு நெய் விட்டுங்க. நெய் விட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை போட்டுங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கோம் அந்த முந்திரி பருப்பை சேர்த்துங்க. முந்திரி பருப்பை சேர்த்து இது ரொம்ப உடனே பொரியணும்லாம் வேண்டியதில்லை. முந்திரி பருப்பை சேர்த்தோன்னே நம்ம ரவா எடுத்து வச்சுருக்கோம். இது நல்லா பார்த்தீங்கன்னா வதங்கும் போதும் அதே போல் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பாகோடு சேர்த்து கிளறும் போது அதிலேயே இது வந்து நல்லா பொரிஞ்சு வெந்துக்கும். அதனால நம்ம இதை வந்து ரொம்ப பொரிய விட வேண்டியதில்லை. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ரவாவும் இதில் சேர்த்துங்க. ரவாவை இந்த நெய்யிலேயே சேர்த்துருங்க. அந்த நெய்யை ஊற்றினோடனே அந்த நெய் நல்லா உருகுனோடனே முந்திரி பருப்பு போட்டுருங்க. நல்லா முந்திரி பருப்பை போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இந்த ரவாவை சேர்த்து இதில் வதக்குங்க. இந்த ரவா இதில் எதுக்கு சேர்க்குறோம்னா அப்போ தான் இது வந்து பிரியாமல் இருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பாகில் போட்ட பிறகு இறுகி போயிடும். அதுக்காக இது வந்து அல்வா பதத்துக்கு வரணுங்கிறதுக்காக நெய்யில் ஒரு வதக்கு வதக்கிக்கிறோம். இது கூட நம்ம திருவி வச்சுருக்க ஒரு அரை மூடி தேங்காயும் போட்டுங்க. இந்த தேங்காயும் போட்டு வதக்கிங்க. இப்போ இந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாகோடு சேர்ந்து அந்த பாசிப்பருப்போடு சேர்ந்து வேகும்போது உங்களுக்கு அது வந்து உங்களுக்கு திப்பி திப்பியாக தெரியாது. அது எல்லாம் சேர்ந்து நல்லா பேஸ்ட்டாக வந்துடும். அதுக்காக இப்போ நல்லா பாகு உருகி நல்லா பாகுவாக இருக்குது அந்த வெல்லம். அதில் நம்ம இந்த நெய்யில் வதக்கின முந்திரி பருப்பு, ரவா, தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த பாகுல சேர்த்தோன்னே நெய்யோடு சேர்த்தோன்னே உங்களுக்கு அந்த பாகோடு சேர்ந்து நல்லா பார்த்திங்கன்னா இலகுவாக வரும். நல்லா இலகுவாக வரும். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த முந்திரி பருப்பு இந்த பாகுலையே நல்லா நெய்யோடு சேர்ந்து வெந்துக்கும். நல்லா பொரிஞ்சாப்புல வந்துடும். நம்ம முந்திரி பருப்பை வறுத்து போட்டது மாதிரி வந்துடும். இப்போ இதில் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம வேக வச்சு குழச்சி எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பு, அந்த சிறு பருப்பை சேர்த்துங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா கைவிடாமல் அடி பிடிச்சிடாமல். நம்ம இரும்பு கடாயை வச்சுருக்கோம். நான்ஸ்டிக் கடாய் இதுக்கு நம்ம பயன்படுத்தலை. உங்களுக்கு இது நான்ஸ்டிக் கடாய் இருக்குன்னா நீங்கள் பயன்படுத்துங்க. நான் வந்து இரும்பு கடாயில் செய்கிறேன். அதனால் இதை வந்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் இந்த மாதிரி அதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது நல்லா எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி நல்லா இறுகி கொப்பளிக்கும். அப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி இந்த சர்க்கரை பாகு, அந்த ரவா, முந்திரி பருப்பு, தேங்காய் எல்லாம் சேர்ந்து நீங்கள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தெரியவே தெரியாது. இந்த ரவாவை தனியாக சேர்த்திங்கன்னா அப்படியே இறுகி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வந்து அந்த அல்வா பதத்துக்கு வராது. அது ஒரு மாதிரி இறுகலாக போயிடும். அதனால இது மாதிரி வதக்கி போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதனால தான் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன், வதக்கி போடணும். இப்போ நல்லா கொப்பளிக்கும். இப்போ நல்லா சுருங்கி வந்துடும். எல்லாம் பார்த்தீங்கன்னா பாகோட சேர்ந்து நல்லா சுருங்கி அப்படியே வரும். அப்போ நமக்கு இந்த மாதிரி கொப்பளிக்கும். இந்த மாதிரி கொப்பளிக்கும் போது நம்ம நல்லா கிளறி விடணும். நல்லா வந்து அடி பிடிச்சிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். தீயை வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுங்க. நெருப்பு அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சுங்க. இப்போ நெய்யை மேலே நம்ம மிச்சம் இருக்கிற நெய்யெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறி விட்டுக்கிட்டே வாங்க.
இது கொப்பளிக்க ஆரம்பித்தோன்னே நெய்யை ஊற்றி நல்லா கிளறுனீங்கன்னா இது நல்லா பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி இந்த கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். அப்போ தான் உங்களுக்கு சுற்றும், அப்படியே இந்த கரண்டியோடு அதுவும் சேர்ந்து சுற்றும். அந்த அளவுக்கு இது பதத்துக்கு கிண்டணும். கொஞ்சம் கையெல்லாம் கடுக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டே இருக்க முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க. இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த ஏலக்காய் ஒரு 5 கிராம் ஏலக்காயை சேர்த்துங்க. சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. இதை மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தான் ஏலக்காயை சேர்த்து நெய் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ அப்படியே பிரிஞ்சு வரும் பாருங்கள். அது அழகாக பிரிஞ்சு அப்படியே திரண்டு வரும். இந்த மாதிரி அது திரண்டு வரணும். இது இரும்பு கடாயில் செய்யும்போது அது ஒரு டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பிட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வரும். நெய்யை சேர்த்து சேர்த்து நல்லா கிளறுங்க. அந்த கொப்பளிக்கிறதெல்லாம் இப்போ அடங்கிடும். நல்லா பார்த்தீங்கன்னா இந்த பாசிப்பருப்பு, ரவா, முந்திரி பருப்பு, தேங்காய் எல்லாம் சேர்ந்து நல்லா திரண்டு அல்வா பதத்துக்கு வரும். அப்படியே நல்லா அல்வா பதத்துக்கு அப்படியே ஒட்டாமல் இந்த கடாயில் ஒட்டாமல் ஒரு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அப்படியே தீஞ்சு போயிடும், அடி பிடிச்சிக்கும். இது இரும்பு கடாய்ங்கிறதுனால டக்குன்னு அப்படியே ஒட்டிடும். அந்த சர்க்கரை வந்து பாகு வந்து பிடிக்கும், அப்படியே டக்கு டக்குன்னு பிடிச்சிரும். அதனால நம்ம வந்து நல்லா கைவிடாமல் கிளறணும். இது மாதிரி கிளறி கிளறி விட்டுக்கிட்டே வந்துடுங்க. நல்லா பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வரும்போது இந்த மாதிரி நல்லா இப்போ நல்லா பிரிஞ்சு உங்களுக்கு திரண்டு வந்துடுச்சு. சுருங்கி திரண்டு வந்த பிறகு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துங்க. உப்பு சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான உக்காரை அவ்வளவு டேஸ்ட்டாக, அவ்வளவு டெலிசியஸாக, ஹைலைட்டான டேஸ்ட்டில் சூப்பராக நமக்கு உக்காரை ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி அந்த சட்டியில் இருக்கக்கூடிய சூட்லேயே அது நல்லா வெந்து வரும். இது மாதிரி கிளறி இதை வந்து இப்போ நீங்கள் பிளேட்டுக்கு மாற்றிங்க. அப்படியே அல்வா பதத்துக்கு வரும். நல்லா சுட சுட சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த நெய்யெல்லாம் உங்களுக்கு நல்லா வெந்து பிரிஞ்சு வரும், தெளிஞ்சு வரும் இதில். இப்போ இந்த மாதிரி நம்ம வறுத்த முந்திரி பருப்பை மேலே வந்து டெக்கரேஷன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறவங்க, உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பிளேட்டில் கொடுத்தீங்கன்னா சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் கூட திகட்டாது. அவ்வளோ இது சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா விருப்பமாகவே இருக்கும். திரும்ப திரும்ப செஞ்சு கேட்பாங்க. அவ்வளவு டெலிசியஸாக ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். நம்ம ஸ்கூல்லேருந்து வர்ற மாணவர்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஸ்கூலில் வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கும் ஆஃபீஸுக்கு போகிறவங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் செஞ்சு வைக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் உட்கார செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் இந்த மாதிரி உட்கார செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கும் அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.